தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தோழர். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தோழர், நல்லா இருக்கேன் தோழர். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விடயத்தை பார்க்க போகிறோம்.
ஓ.
அதாவது 1990 அந்த மாதிரி காலகட்டங்களில் திருமானை வந்து கட்சி ஆரம்பித்து தேர்தல் புறக்கணிப்பு அரசியல் இருந்த காலகட்டத்தில் அவர் முன்னெடுக்காத போராட்டங்களே கிடையாது.
ஆ. கிடையாது.
ஆனாலும் எந்த ஒரு செய்தித்தாள்களையுமே கடைசி பக்கத்தில் கடைசி பத்தியிலும் கூட விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய செய்திகள் வராது.
ம். வராது.
ஆமாம், பயங்கரமான இருட்டடிப்புலாம் பண்ணுவாங்க.
ஆமாம்.
ஆனால் இந்த காலகட்டத்தில் அண்ணன் திருமாவருடைய செய்திகள் இல்லாத எந்த ஒரு செய்தி தாள்களையும் பார்க்க முடியாது.
சோசியல் மீடியாவும் இல்லை.
சோசியல் மீடியாவும் இல்லை, செய்தி ஊடகங்களும் இல்லை.
ஆமாம். இல்லை.
அந்த அளவுக்கு வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வளர்ச்சி என்பது அபரிவிதமான வளர்ச்சி. அதற்கு முழு காரணம் அண்ணன் திருமாவர்கள் மட்டும்தான்.
ஆமாம்.
சரிங்களா? இதனுடைய நீட்சியாக the wire அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகை வந்து இருக்குது. த வயர்னு சொல்லி ஒரு பிரபலமான பத்திரிகை.
ம். சரி.
அந்த பத்திரிகையில தமிழக அரசியல் களத்தை மாற்றியமைத்த விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டிகல் வந்து எழுதியிருக்கிறாங்க.
ஓ.
அந்த ஆர்டிகலை யார் எழுதியிருக்காங்கன்னா கவிதா முரளிதரன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஜேர்னலிஸ்ட் அவங்க தான் எழுதியிருக்கிறாங்க.
ஆமாம்.
அதில் எக்கச்சக்கமான செய்திகள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த செய்திகளை தான் இந்த காணொலியில் நம்ம டீகோடிங் பண்ண போகிறோம்.
சரி.
ஓகேங்களா? நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், இன்னைக்கு புதிய தலைமுறையில் ஒரு நேர்காணல் வந்து எடுத்திருக்கிறாங்க.
ஆமாம்.
அதாவது கவிதா முரளிதரன் அவங்களை வந்து ஒரு நேர்காணல் எடுத்திருக்கிறாங்க. அவங்க தான் அந்த ஆர்டிக்கலை எழுதிய நபர்.
ம்.
அவங்ககிட்ட சில பல செய்திகள்லாம் கேட்டிருக்கிறாங்க. இந்த ஆர்டிக்கல் சம்மந்தமாக தான் ஒரு சில செய்திகள் கேட்டிருக்காங்க.
ம்.
அப்போ கவிதா முரளிதரன் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணாங்க. அது முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, நான் வந்து அண்ணன் திருமாவர்கள்ட்ட பார்த்த பலவீனம் என்று ஒரு சில விஷயங்கள் இருக்குது.
ம். ம்.
அவர்கிட்ட வந்து பலங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. ஆனால் பலவீனம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு விடயம் வந்து இருக்குது.
ம்.
அந்த பலவீனம் என்ன அப்படின்னா, அதாவது விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படின்ற மாதிரி இதுவரைக்கும் யாரையும் அடையாளப்படுத்தவில்லை.
ம். ம்.
ஸோ இது வரைக்கும் அவர் அடையாளப்படுத்தாதது மிகப்பெரிய ஒரு பலவீனம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பதிவு பண்ணுறாங்க.
ம்.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது பலவீனம் அப்படின்னு நான் பார்க்க மாட்டேன், பலம் தான் பார்ப்பேன். அதை நீங்கள் என்ன கோணத்தில் பார்க்குறீங்க?
நான் என்ன நினைக்கிறேன்னா, அது பலவீனம் ஒன்றும் கிடையாது.
ம்
இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா, அண்ணன் thirumavalavan அப்படின்னு பார்த்தா ஒற்றை நபர், ஒற்றை நபருடைய முகத்தினால தான் அந்த இயக்கம் வந்து இன்ன வரைக்கும் தாக்கு பிடிச்சதுக்கான காரணம் அந்த ஒற்றை நபருடைய தான் பிம்பம் தான்.
ம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ம்
ஒருவேளை அவங்க சொன்ன மாதிரி இரண்டாம் கட்ட தலைவர், மூன்றாம் கட்ட தலைவர்லாம் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அரசியல்வாதிகளாக இருந்தாங்கன்னா நடக்கிறது வேற மாதிரி இருந்திருக்கும்.
ம் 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 அதைத்தான் நான் நினச்சேன்.
நம்ம எத்தனையோ சம்பவங்களை நாம் பார்த்துருக்கோம்.
ஆ
ஏன்னா ஒரு தலித் தலைமையிலிருந்து உருவாகி, இந்த சமூகத்திலிருந்து உருவாகி, ஒரு லீடராக உருவாகி பொதுத் தலைவராக மாறுறது சாதாரண விஷயம் இல்லை.
ம் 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 சாதாரண விஷயம் கிடையாது. ஆமாம்
இந்த இரண்டாம் கட்ட தலைவர்களே வந்து பிம்பம் கட்டி உடச்சி சுக்குநூறாக ஆக்கிடுவாங்க.
ஆமாம். ஏக்நாத் ஷிண்டே வந்து என்ன பண்ணாரு?
ஆனால் ஆமாம், அதுதான் இல்லை.
சிவசேனா கட்சியில் ஏக்நாத் ஷிண்டே என்ன பண்ணாரு? அவர் ஒரு இரண்டாம் கட்ட தலைவர் மாதிரி இருந்தார். அப்படியே கட்சியை ரெண்டாக உடச்சி அவர் தனியாக போயிட்டார், இவர் தனியாக போயிட்டார்.
ஆமாம்.
ஏன் இது வந்து பாஜக மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டிலே இருக்கிற ஒரு சில கட்சிகளும் கூட இதை வந்து உடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ஏன் இரண்டாம் கட்ட தலைவர் அப்படின்றது ஒரு பலவீனம் அப்படின்னு சொல்றதை வந்து ஏத்துக்கிற முடியாது.
ஏற்றுக்கிற முடியாது. கண்டிப்பான முறையில் பலம் தான் அது.
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அறிஞர் அண்ணாதுரை வந்து தலைவர் கலைஞர் வந்து கலைஞர் அறிமுகப்படுத்தினாரா?
ம் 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 ம்
இவர் தான் அடுத்த திமுக தலைவர் அறிமுகப்படுத்தினாரா?
ம் ம் இல்லை.
இல்ல.
ம்
எம்ஜிஆர் வந்து அடுத்த தலைவர் வந்து அதிமுகவுக்கு ஜெயலலிதா அறிமுகப்படுத்தினாங்களா?
ம் ம் இல்லை.
இல்ல.
ம் இருக்கிற வரைக்கும் யாருமே பெரும்பாலும் அறிமுகப்படுத்தலை.
மறைந்த ஜெயலலிதா வந்து இல்ல, மறைந்த ஜெயலலிதா அவர்கள் வந்து தாமே அதிமுகவுடைய தலைவர் அடுத்த தலைவர் இவங்க தான் அறிமுகப்படுத்தினாங்களா?
ம் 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 இல்லை.
இல்ல.
ம்
ஆனா எல்லா கட்சியும் வலிமையா தானே இருக்கிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
இன்றைக்கே வந்து பார்த்தோம்னா ஆளுங்கட்சியா இருக்கு, எதிர்கட்சியா தானே இருக்கிறாங்க.
ம் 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 ம்
அப்போ வந்து பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து அது வந்து உருவாகும்.
தேவைப்படுறப்ப இரண்டாம் கட்ட தலைமை என்பது தானாகவே உருவாகும். இது வந்து நம்ம பலவீனமாக பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
அவசியம் இல்லை. இது ஒரு பலம்.
ஆமாம், பலம் கண்டிப்பான முறையில்.
இந்த மக்கள் வந்து பார்த்தோம்னா ஒற்றை நாயகனாக ஒற்றை முகமாக பார்க்கக்கூடிய அந்த திருமா மட்டும்தான்.
ஏன்னா வாக்குகள் வந்து சிதறடிக்கப்படாது தோழர், சிதறடிக்கப்படாது, துண்டாடப்படாது.
சிதறடிக்கப்படாது, துண்டாடப்படாது.
விடுதலை சிறுத்தை கட்சி என்று சொல்லப்படுகின்ற பேரியக்கம் இன்ன வரைக்கும் கூட வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குன்னா முக்கியமான காரணம்னா அந்த அந்த பாண்டிங் தான்.
அவருடைய முகம், அந்த பாண்டிங், ஒற்றை பாண்டிங் தான், வேற எதுவும் கிடையாது.
திருமா என்று சொல்லப்படுகின்ற அந்த பாண்டிங் தான், ஒற்றை பாண்டிங் தான். இதுவே இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சூழல் இருந்துச்சு அப்படின்னா அது உடைபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சில கட்சிகள் நேரடியாகவே போய் பேரங்கள் பேசுறது கூட வாய்ப்புகள் இருக்குது. நீ வந்து vck வந்து இந்த மாதிரி அவதூறு பரப்பு, நீ வந்து உடச்சி வெளியே வா, நீ இது வந்து நம்ம ஒரு மாதிரி வேற மாதிரி உனக்கு பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா சார்.
ஏன்னா பிஜேபி அப்படிதானங்க பண்ணுது பல இடங்கள்ல.
ஆமா,
ஸோ கவிதா முரளிதரன் அவர்கள் சொன்ன மாதிரி இது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் பலவீனம் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியாது.
பலம் தான்.
ஆமாம், அடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து அவங்க முன்னாடி வைக்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டிலேயே ஒரு தலித் கட்சி, தலித் இயக்கம் வந்து அங்கீகாரம் வாங்குவது என்பது வரலாற்றில் வந்து முதல் முறை அப்படின்னு பதிவு பண்றாங்க. அது மட்டும் கிடையாது, இது வந்து அரசியல் பயணத்திலேயே ஒரு வந்து மைல்கல்னு சொல்றாங்க.
ஆமா,
அரசியல் பயணத்திலேயே வந்து ஒரு மைல்கல் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தை நீங்க?
தமிழகத்துல வந்து அரசியல் களம் அப்படின்னு பார்க்கிற பொழுது எனக்கு தெரிந்தவரை 2000க்கு முன்பு அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா 99க்கு முன்னாடி தான் தேர்தல் களத்தில் விடுதலை சிறுத்தைகள் வந்தாலும் கூட 99க்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு சட்டமன்ற இன்னைக்கு உறுப்பினர் இருக்காங்கன்னா போட்டி தேர்தல் இருந்துச்சுன்னா அது சட்டமன்ற எலெக்ஷனாக இருக்கட்டும், நாடாளுமன்ற எலெக்ஷனாக இருக்கட்டும், எந்த எலெக்ஷனாக இருக்கட்டும், தெருவு கூட வந்து சேரி தெருவு கூட வரமாட்டாங்க.
ம் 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 ம்
ரோட்லேயே நின்று வரிசை நின்று பார்த்துட்டு போன காலங்கள் தான் நான் பார்த்துருக்கோம்.
இருந்துச்சு. ஆமாம் ஆமாம்.
ஆனால் நம் thirumavalavan வந்த பிறகு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சேரிகளெல்லாம் அரசியல் படுத்தப்படுகிறது.
ம் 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 ஆ ஆ.
அம்பேத்கர் என்பது வந்து ஓட்டரசியலுக்காக வந்து ஆளுங்கட்சியும் ஆண்ட கட்சியும் பயன்படுத்தினாங்க.
ம் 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 ம்.
ஆனா அம்பேத்கரை வந்து ஆண்ட கட்சியும் பயன்படுத்தணும், ஆளுங்கட்சியும் பயன்படுத்தணுன்ற ஒரு நிலையை உருவாக்கியது thirumavalavan தான்.
ஒரு நிலையை உருவாக்கி இருக்கார். நான் கூட சமூக வலைத்தளங்களில் பல தடவை எழுதியிருக்கிறேன். சேரி பகுதிகளில் வந்து அம்பேத்கர் வெறும் ஓட்டுக்காக மட்டும்தான் ஊசலாடி கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லி நான் எழுதியிருப்பேன்.
ஆமா ஆமா,
சேரி பகுதியில் அம்பேத்கர் அவர்கள் வெறும் ஓட்டுக்காக மட்டும்தான் ஊசலாடி கொண்டிருப்பார். சேரிக்குள்ள வருவாங்க, அம்பேத்கர் படத்தை பயன்படுத்துவாங்க, தண்ணி வாங்கி கொடுப்பாங்க, என்னென்னமோ ஒரு இதெல்லாம் ஜிக்ஸாக் வேலைலாம் பார்ப்பாங்க. ஆனால் சேரியை தாண்டியதற்கு பின்பாக அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் என்பது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த படத்தை மதிக்க கூட மாட்டாங்க.
அதுதான் நடக்கும்.
ஸோ சேரிக்குள்ளே வந்து அம்பேத்கரியம் வந்து வெறும் ஓட்டுக்காக மட்டும்தான் ஊசலாடி இருந்துச்சு. ஆனால் இந்த நிலையை மாற்றிய நபர் யாருன்னா அது Thirumavalavan மட்டும்தான்.
Thirumavalavan மட்டும்தான்.
அதாவது என்னன்னா, இந்த மக்களை வந்து அம்பேத்கர் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையின் மூலமாக ஓரணியில் திரட்டிய ஒரு நபர் திருமா அவர்கள்.
ஆமா, இங்க வந்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் வந்து சாதியை சொல்லி அரசியல் செய்கிறவர்கள் நிறையா இருக்கிறாங்க.
ஆமாம். ம் ம்
ஆனால் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று சொல்லி அதுலேயும் பார்த்தோம்னா ஒரு மாநில அந்தஸ்து பெற்ற கட்சியா தமிழ்நாட்டில் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இது வரலாற்றில் மைல்கல் தான்.
ம் அரசியலுக்கே மைல்கல் பதிவு பண்றாங்க.
ஏங்க ஒரு எம்எல்ஏ தனித்து ஒரு எம்எல்ஏ ஆகிறது, ஊராட்சி மன்ற தலைவராகி அந்த சேர்ல உட்காரக்கூடாது அப்படின்னு படுகொலை நடந்தாலும் நமக்கு தெரியும்.
ஆமா ஆமா ஆமா.
97 படுகொலை.
என்ன நடக்குது? ஆமா.
இன்னும் நிறைய ஊர்ல சேர்மன் கூட சேர்ல உட்கார முடியல, ஊராட்சி மன்ற தலைவர் உட்கார முடியல.
ம் ம் ம்
ஆனால் அப்படியெல்லாம் இருக்கிற இந்த மாநிலத்துல ஒரு தலித் தலைவரா உருவாகி இன்னைக்கு பொது தலைவரா பரிணாமிச்சு இன்றைக்கு வந்து மாநில அந்தஸ்து பெற்ற ஒரு கட்சியா மாறி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இது சாதாரண விஷயம் இல்ல.
ம் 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 ம். கண்டிப்பா. இன்னொரு விஷயம், அந்த இடத்துல நம்ம கவிதா முரளிதரன் அவருடைய இந்த ஆர்டிகளோட சேர்த்து நம்ம இந்த டாபிக்ல சமஸ் அவர்கள் எழுதிய கட்டுரையும் கூட நினைவு கூற வேண்டிய தேவைகள் இருக்கு.
ம்.
சமஸ் அவர்கள் ஒரு கட்டுரை வந்து பதிவு பண்ணியிருப்பார்.
ம்.
அதாவது அம்பேத்கர் இருக்கார் இல்லையா, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வந்து அவர் வந்து மக்களை எஜுகேட் பண்ணிட்டாரு.
ஆமா. ம். ஆ.
ஆனா அரசியல் பயணத்துல வந்து புரட்சி அம்பேத்கர் அவர்களால வந்து அந்த டார்கெட் அடைய முடியல.
ஆமா.
ஆனா வந்து thirumavalavan அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா அதுல ஒரு படி மேலே போய் அரசியல் பயணத்துல அந்த டார்கெட்டை வந்து கொஞ்சம் ரீச் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி சமஸ் அவர்கள் வந்து ஒரு கட்டுரை வந்து எழுதியிருப்பாரு.
ம்.
உள்ளபடியே இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியும் சரி, இன்னைக்கு இருக்கிற அந்த பயணத்திற்கு ஏற்ற சூழல்களும் சரி, அது அந்த காலத்துல இருந்தால் புரட்சி அம்பேத்கர் அவர்களும் கூட அதை வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணியிருப்பார்.
ம்.
அந்த டார்கெட்டை முடிஞ்ச அளவுக்கு அடிச்சு துவம்சம் பண்ணியிருப்பார்.
ஆமா.
அதுவும் இல்லாமல் அவர் வந்து ஒரு குறைவான வயதிலே வந்து இறந்து வேற போயிட்டாப்ல. ஆமாம்.
ஆமா.
ஆனால் இன்னைக்கு அண்ணன் திருமா அவர்கள் வந்து அப்படி கிடையாது. அவர் வந்து அரசியல் அந்த அச்சீவ்மெண்ட்ல வந்து ஓரளவுக்கு வந்து அடிச்சிட்டாப்ல. அதை வந்து சமஸ் அவர்கள் வந்து எழுதியிருப்பார்.
அடிச்சிட்டாரு.
ஸோ அதையும் கூட இந்த இடத்துல நம்ம நினைவு கூற வேண்டிய தேவைகள் வந்து இருக்குது.
ஆமா.
இதோட சேர்த்து தோழர் இவங்க கவிதா முரளிதரன் அவர்கள் இன்னும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திருமா அவர்கள்ட்ட வந்து ஒரு ஐடியாலஜி கிளாரிட்டி வந்து இருக்கு அப்படின்னு பதிவு பண்றாங்க.
அதாவது அந்த நீங்க சொல்ற மாதிரி அந்த கருத்தியல் ஐடியாலஜின்றது கருத்தியல் வெடிகுண்டு அப்படின்னு நான் திரும்ப சொல்லலாம்.
ம் ம் ம்
ஏன் அதை அப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏதோ ஒரு பிரச்சனை வருது.
ம்
அம்பேத்கர் வந்து இனி நாங்கள் ஆடுகள் அல்ல சிங்கங்கள், சீரிப்பாயும் சிங்கங்கள்ன்றத புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுவார்.
ம் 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 ம்
இதை வந்து அண்ணன் திருமா வந்து எங்கன்னா நம்ம அவுட் போஸ்ட் இருக்கு இல்லையா, மதுரை, அங்கே ஏதோ ஒரு இஷ்யூ நடக்குது.
ம் மதுரை. ம் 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 ம்
உடனே வந்து அந்த ஒரு முழக்கத்தை முன்மொழிகிறார்.
ம் ம்
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்சவாயர் கூட்டம் அல்ல, சீரிப்பாயும் சிறுத்தைகள் நாங்கள் அப்படின்ற ஒரு முழக்கத்தை எங்க முன்மொழிகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் ஒரு புரட்சியா மாறுது.
ம் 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 மாறுது.
கோஷம் எழுப்புகிற போது சிறுத்தைகள் கோஷம் எழுப்பும் போது இன்றைக்கு இருக்கக்கூடிய சிறுத்தைகளும் சரி, போராட்ட காலத்துல அந்த குரல் எழுப்பும் போது அது கம்பீரமா அந்த வார்த்தை சொல்லுவாங்க.
ம் ம் ம்
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல, சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், திருமாவளவனின் தம்பிகள் நாங்கள் அப்படின்ற இந்த முழக்கம் இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு போருக்கு போகக்கூடிய ஒரு முழக்கமா இருக்கு.
ம் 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 ம்
ஒரு சமூகம் வந்து அடிமைப்பட்டு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் இந்த முழக்கம் என்ன செஞ்சுன்னா எழுந்து ஓடுறா அப்படின்றத வந்து ஒரு போர் முனை தீட்டிய தலைவர்.
ம் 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 ம்
அதனாலதான் ஐடியாலிஸ்ட் அப்படின்னு
நாலேஜ் கரெக்ட். இது நான் இன்னொரு பார்வையிலிருந்து நான் அதை பார்க்குறேன். ஐடியாலஜிக்கல் கிளாரிட்டி அப்படின்னா, அதாவது கவிதா முரளிதரன் அவர்கள் எதை வச்சு சொல்ல வருவாங்க அப்படின்னா, இன்னைக்கு அண்ணன் திருமா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணிக்கு போனாரு அப்படின்னா அவர் கண்டிப்பான முறையில் எக்கச்சக்க சீட்டு தருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஏங்க கேபினெட் அமைச்சர் தருவாங்க.
கேபினெட் அமைச்சர் தருவாங்க,
அவர் தமிழ்நாட்டில் நீங்களே முதலமைச்சர் வேட்பாளரா இருவாங்க அப்படின்வாங்க.
ஆமா, நீங்களே முதலமைச்சர் வேட்பாளர் கூட இருங்க, ஆனா எங்க கட்சியில இருங்க அப்படின்ற மாதிரி சொல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இதை வந்து திருமானை மேல வந்து அவதூறு பரப்புகின்ற நபர்களும் சரி, சாதிவாதிகளும் சரி, கண்டிப்பான முறையில் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
ஆமா,
திருமான இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியை விட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கோ இல்லாட்டி இதர பின்ன கட்சிகளுக்கோ இல்லாட்டி பிஜேபிக்கே போனாலும் கூட அவருக்கு இருக்கிற செல்வாக்கு என்பது வேற.
வேற.
ஆனால் வந்து அவர்கிட்ட அந்த ஐடியாலஜி கிளாரிட்டி இருக்குது. இந்த இடத்துல அதை நம்ம கனெக்ட் பண்ணணும். அவர்கிட்ட வந்து ஐடியாலஜிக்கல் கிளாரிட்டி இருக்கிறனால தான் நீ எனக்கு வந்து 2 சீட்டு தந்தாலும் சரி, நீ எனக்கு 6 சீட்டு தந்தாலும் சரி, என்னுடைய இலக்கு என்பது சனாதன சக்திகளை வந்து உள்ள விடக்கூடாது, இந்த ஐடியாலஜி கிளாரிட்டி தான் என்னுடைய கிளாரிட்டி அப்படின்னு சொல்லி.
ஆமா, கருத்தியல் எதிராளி, அவ்வளவுதான்.
ஆனால் அதையே வந்து அவங்க வந்து வாய்ப்பாகவும் சில கட்சிகள் பயன்படுத்துகிறாங்க.
இந்த தடவை பயன்படுத்த மாட்டாங்க. இல்ல, நீ சொல்ற அந்த ஐடியாலஜி, இந்த கருத்தை வந்து இந்த முறை அவர் வந்து ஒரே விஷயம் வந்து இந்த ஐடியல் எதை தாக்குனா ஒன்லி அம்பேத்கர் கான்ஸ்டியூஷனை வந்து அவர் வந்து காப்பாற்றணும் தான் இவருடைய ஐடியல். முழுக்க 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 அம்பேத்கருடைய கான்ஸ்டியூஷனை காப்பாற்றினா மட்டும் தான் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும்.
அவ்வளோதான் அவர். கண்டிப்பா கண்டிப்பா.
இல்ல இதை பண்ண முடியல அப்படின்னு பார்த்தோம்னா சனாதன தர்மம் வந்துருச்சுன்னா இங்க வந்து சாதி வரும், மதம் வரும், மத பிரச்சனை, ஆண் பெண் பேதம் வரும்.
ம் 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 ம்
இதையெல்லாம் வந்து தவிடுபடியாக்கியது புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டம்.
ம் ம். ஸோ அதை பாதுகாக்கிறதுக்காக அந்த ஐடியாலஜி கிளாரிட்டியோட இருக்காங்க.
இந்த சட்டம் ஐடியால நிக்கிறாரு. எந்த பதவிக்காகவும் ஆசைப்படல தலைவா, பணத்துக்காகவும் ஆசைப்படல.
அதான் அதோட ம் அதே தான் சொல்லியிருப்பாங்க.
இதுதான்.
சமரசம் இல்லாத தலைவர்ன்ற வேற அவங்க பதிவு பண்ணுறாங்க.
ஆமா
சமரசம் இல்லாத தலைவர் அப்படின்னா நீ எனக்கு எவ்வளோ சீட்டு இருந்தாலும் சரி நான் உங்க கூட வரமாட்டேன்.
ஆமா,
அவரே ஒரு தடவை ஒரு பதிவு பண்ணியிருப்பாப்புல, காரில் வந்து பிஜேபி கூட கூட்டணி பேரத்துக்காக வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரை அழைத்து போனாங்க, நான் பாதியில இறங்கி வந்துட்டேன்.
அதெல்லாம் பேச்சுவார்த்தை நடந்துச்சு இல்லையா? ஆமா, அவரு இந்த இயக்கம் தொடங்குற பொழுதே, இயக்கத்தை வழிநடத்துற போதே அவர் எந்த கருத்தியல் இருக்காரோ அந்த கருத்தியல்ல இதுவரைக்கும் பின்வாங்கலாம்.
ஸோ ஐடியாலஜி கிளாரிட்டி இருக்கிற தலைவர். ம் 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 ம்.
சில பேர் வந்து பதவிக்காக பின்வாங்கலாம், பணத்துக்காக பின்வாங்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம் ம்.
ஆனால் அந்த திருமா அவர்கள் வந்து 90ல எப்படி ஒரு வீரியத்தோட சேரிகள் மக்களுக்காக பிரச்சனை களத்தில் நின்றாரோ, இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்காக, விளிம்பு நிலை மக்களுக்காக களத்தில் நிற்கிறார்.
ம் ம். ம். ம் ம் ம். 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 Correct, correct. இன்னொரு கவிதா முரளிதரன் அவர்கள் இன்னொரு விஷயத்தை பதிவு பண்ணுறாங்க.
ம்
அதாவது thirumavalavan அவர்கள் வந்து ஒரு தலித் மக்களுக்கான தலைவர் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பிம்பங்கள் வந்து இருந்துச்சு.
ம்
ஆனால் வந்து அவர் மக்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டதற்கான அடையாளம் தான் இந்த அங்கீகாரம்ன்றாங்க.
ஆமா,
மக்கள் தலைவராக, மக்கள்னா என்னது, அதில் வந்து எல்லா கம்யூனிட்டியும் வராங்க, பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி எல்லாருமே வராங்க. ஸோ மக்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டதற்கான ஒரு அடையாளம் தான் இந்த அங்கீகாரம் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறாங்க. இது ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட் தலைவர் இது.
இல்ல மக்கள் தலைவராக அவர் எப்ப மக்கள் தலைவராக மாறிட்டார் அப்படின்னு பார்த்தோம்னா 2024 தான் நம்ம இன்னைக்கு கவிதா முரளிதரன் சொல்றாங்க.
ம் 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 ம்
ஆனா 2002, 2003, 4 வந்து அவர் மக்கள் தலைவராக மாறிட்டார்.
ம் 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 ம்
எதை வச்சு சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, எப்போ வந்து ஒரு தமிழ்நாட்டில் வந்து தமிழ் பேரும் சூட்டு மாநாடுன்னு ஒன்று மாநாடு நடத்தி சனாதனத்தில் இருக்க பேரெல்லாம் ஒழிச்சு தமிழ் இருக்கக்கூடிய உண்மையான தமிழ் பேரை எப்போ வந்து இந்த மக்களுக்கு சூட்டினாரோ அப்பயே வந்து என்ன ஆயிடுச்சு, நம்மளாம் பேசக்கூடிய மிகப்பெரிய தலைவர், ஈழத் தலைவர், அவர் வந்து அழைப்பு கொடுக்கிறார்.
ம் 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 மக்கள் தலைவரா? ம் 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 ஆமாம் ஆமாம், மாறிட்டார்.
அப்பயே வந்து அவர் மக்களுக்கான தலைவர், மக்களுக்கான பிரதிநிதி அப்படின்றத வந்து ரெப்ரசன்ட் பண்ணிட்டாரு.
ம் ம் கண்டிப்பாக.
இதனுடைய இம்பாக்டா தான் என்னன்னா, எழுச்சி தமிழர் பட்டம் வந்து, அதாவது வந்து பார்த்தோம்னா நம்ம கல்ஃப் கண்ட்ரிஸ், அமெரிக்கா போன்ற நாடுகள் இருக்கு இல்லையா, எழுச்சி தமிழர் பட்டம், செந்தமிழ் காவலர் பட்டம், இந்த பட்டமெல்லாம் யார் கொடுத்ததுன்னா தமிழ்நாட்டில இருந்து புலம்பெயர்ந்து போய் வாழக்கூடிய தமிழர்கள், எல்லா சமூகத்தை சார்ந்த தமிழர்கள் தான் என்ன பட்டம் தர்றாங்க, செந்தமிழ் காவலர் என்கின்ற பட்டத்தையும் எழுச்சி தமிழர் என்கின்ற பட்டத்தையும் அவங்க தான் கொடுக்குறாங்க.
ம் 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 தமிழர்கள். ம் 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 ஆமாம், அதே வேலை. அதே மாதிரி இப்போ நீங்கள் இது இந்த பார்வையில் பார்க்குறீங்க, எனக்குன்னு ஒரு ரேஷியோ ஒரு பார்வையில் நான் பார்க்குறேன்.
ம் ஆ
கடந்த 2019 நாடாளுமன்ற எலெக்ஷனில் அண்ணன் திருமா அவர்கள் வந்து 2 தொகுதியை வாங்கி போட்டி போடுறாங்க.
ம்
ஒன்று ரவிக்குமார் அவர்கள் போட்டி போடுறாங்க, இன்னொரு அண்ணன் திருமா அவர்கள் போட்டி போடுறாங்க.
ஆமாம்.
ஸோ ரவிக்குமார் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டி போட்டுறாரு.
ஆ
உதயசூரியன் சின்னத்தில் போட்டி போட்டதுனால ஏறக்குறைய ஒரு 80,000 வாக்கு வித்தியாசத்தில் அவர் வெற்றி போடுறாரு. ஆனால் திருமாவளவன் வந்து வெறும் 3000 வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெறாரு.
ம் ம்
இத்தனைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியில் இருந்தும் கூட வெறும் 3000 ஓட்டு வித்தியாசம் வெற்றி பெறாரு.
ம்
அப்போ இந்த எலெக்ஷனோட நீங்கள் அப்படியே இப்போ 2024 நடந்த எலெக்ஷன் கம்பேரிசன் பண்ணி பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டுமே தனி தொகுதி, ரெண்டுமே தனி தொகுதி, ரெண்டுமே தனி சின்னம், ரெண்டுமே தனி சின்னம், ரெண்டுமே தனி சின்னமாக.
ம்
அப்பையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி தான், இப்பையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி தான்.
இப்பயும்
ஆனால் அந்த வாக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா, திருமாவளவனுக்கான வாக்கு வித்தியாசம் ஏறக்குறைய 70,000 வாக்கு வித்தியாசம் கூடுதலாக.
ஆமாம், கூடுதலாக.
அப்ப கவிதா முரளிதரன் அவர்கள் சொன்ன இந்த கூற்றை வந்து நம்ம இங்கே கம்பேரிசன் பண்ண வேண்டிய தேவைகள் இருக்குது. திருமாவளவன் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான தலைவர் என்று சொல்லப்படுகின்ற விடயங்கள் உடைந்து மக்கள் ஏற்றுக்கொண்டதற்கான அடையாளமாகத்தான் நம்ம இந்த அங்கீகாரத்தை பார்க்கணும்னு சொல்லி பதிவு பண்ணாங்க இல்லையா?
ம் ஆமாம்.
இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு
இந்த சொல்றீங்க இல்லையா அந்த சம்பவத்தில், இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு.
ம் ம்
அவர் வந்து ஒரு போராளி அப்படின்றது வந்து இந்த தேர்தல் விஷயத்துலையும் ஒரு விஷயம் இருக்கு.
ம்
அதாவது வந்து இந்தியாவிலே பார்த்தோம்னா ஒரு தேர்தல் நடக்குது, அந்த தேர்தல் ஓட்டு எண்ணுவாங்க.
ம்
ஓட்டு என்னன்னா 6 மணிக்குள்ள தெரிஞ்சிடும், ஒரு எம்பி ஜெயிச்சிட்டார்ப்பா, ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சிட்டார்ப்பா அப்படின்ட்டு.
ம் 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 ம்
ஆனால் இந்தியாவிலே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றியை வந்து மறுநாள் 3 மணிக்கு அறிவிச்ச, 2 மணிக்கு மேலே அறிவிச்ச ஒரு தலைவர்னா அண்ணன் thirumavalavan தான்.
ம் எப்படியாச்சும் அவர் அதான் நம்ம அந்த இடத்துலையும் கூட வெறும் 3000 ஓட்டு தான் கூட சொல்ல முடியாது.
சொல்ல முடியல, இருந்திருக்கலாம்.
அதனுடைய வாக்கு வங்கியில் அதிகமாக இருந்திருக்க கூடும். இந்த சனாதன சக்திகள் 3 மணிக்கு அறிவிக்கிறாங்க அப்படின்னா அதில் தில்லாலங்கடி பண்ணாமல் இருந்திருப்பாங்களா?
அறிவிக்கே விடாம வந்து தில்லாலங்கடி பண்ணி அறிவிக்க கூடாது என்று சொல்லுகின்ற நிலையில சிதம்பரமே அந்த சுற்றி தேர்தல் எண்ணக்கூடிய இடத்துல மக்கள் கூடி நின்றாங்க, திரண்டாங்க.
ம் திரண்டா. ஆமாம், லட்சக்கணக்கான மக்கள் திரண்டாங்க. ஆமாம் ஆமாம்,
அப்போ வந்து அந்த வெற்றியை வந்து உண்மையை அறிவிக்கிறதுக்கே போராடி தான் அந்த அறிவிப்பை பெற்றார்.
அறிவிப்பு வராங்க. ஆமாம் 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 ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
3000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி என்பது இதுவும் வரலாற்று ஒரு மைல்கல்.
இப்போ இன்னொரு விஷயம், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பதிவு பண்ணுறாங்க தோழர்.
ம்
அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணன் திருமாவர்கள் வந்து யாரை எதிர்த்து போராட்டம் பண்ணுறாருன்னா சாதியவாதிகளை எதிர்த்து போராட்டம் பண்ணுறாரு.
ம் ஆமா ஆமா.
ஒட்டுமொத்த மக்களையும் கிடையாது, சாதியவாதிகளை வந்து எதிர்த்து வந்து போராட்டம் பண்ணுறாரு.
ம்
அப்போ சாதியவாதிகளை அவர் எதிர்த்து போராட்டம் பண்ணுவதாக இருந்தால் கண்டிப்பான முறையில் எந்த சாதி வெறியர் வந்து இங்கே வந்து சாதி வெறியாட்டத்தை நிகழ்த்துறானோ அவன் சார்ந்த கம்யூனிட்டி இருப்பாங்க தெரியுமா, அந்த மக்களுடைய வாக்குகள் கிடைக்காம போய்விடும் அப்படின்ற மாதிரி எந்த விதமான எண்ணங்களும் இல்லாமல் அவர் துணிச்சலாக நீ எனக்கு ஓட்டு போட்டாலும் சரி போடலாலும் சரி உன்னை எவன் ப்ரொவோக் பண்ணாலும் சரி ப்ரொவோக் பண்ணாலும் சரி, நான் வந்து பாதிக்கப்படுகின்ற மக்களுக்கு ஆதரவாக நிற்பேன் அப்படின்ற மாதிரி போராட்டம் பண்றாரு.
ஆமா. எப்பயுமே மார்ஜினலைஸ்டு பீப்புளுக்காக அவர் நிற்பார் பார்த்தல.
ஆனால் இது கூடுதல் அவங்க பதிவு பண்றாங்க இந்த விஷயத்தை. அதாவது இந்த ஒரு விடயம் இருக்கு இல்லையா, அவர் சாதி ஒழிப்புக்காக போராடுகின்ற இந்த ஒரு விடயம் இருக்கு இல்லையா, இந்த ஒரு விடயத்தையே இங்க இருக்கிற சில கட்சிகள் என்ன பண்றாங்கன்னா அதை வந்து ஒரு ஆயுதமா பயன்படுத்துறாங்க.
ஆமாம் ஆமாம்.
திருமாவுக்கு எதிரான ஒரு ஆயுதமா பயன்படுத்துறாங்க. தேர்தல் காலகட்டங்கள்ல திருமா வந்து உங்களுக்காக உங்களை எதிர்த்து தான் போராட்டம் பண்றான் பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை பதிவு பண்ணி அதன் மூலமாக வாக்குகளை சிதறடிப்பதற்கான வேலையை பார்க்கறாங்க. அப்படி இருந்த போதிலும் கூட அவங்க சொல்றாங்க, அப்படி இருந்த போதிலும் கூட அதையும் மீறி அதையும் உடைச்சு இன்னைக்கு அங்கீகாரம் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னா இது சாதாரண விடயம் கிடையாதுன்னு பார்க்குறேன்.
அதையும் உதாரணத்துக்கு ஒரே ஒரு நீ சொன்ன சம்பவத்துக்கு சொல்கிறேன்.
ம்
அண்ணன் திருமா அவர்கள் வந்து பார்த்தோம்னா டாக்டர் ராமதாஸ் அவர்களை ஒன்றா இணைகிறாங்க.
ம் ம் ம்
ஒரு சமத்துவமாக இருக்கணும், ஒரு சாதி இருக்கக்கூடாது, ஒழிப்புக்கு வந்து நிற்கிறாங்க.
ம் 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 ஆமாம், தமிழ் குடி தாங்கி.
நிற்கும் போது தலைவரே வந்து அவருக்கு வந்து குடிதாங்கி குடிதாங்கின்னு பேரெல்லாம் வைக்கிறாரு. ஆனால் பார்த்தோம்னா என்ன ஆயிடுச்சு, தேர்தல் அரசியலுக்காக திருப்பி சாதியை கையில் எடுக்கிறாரு.
ம் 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 ம்
இவர் மேலே வந்து பல்வேறு அவதூறுகளை பரப்பலாம். இவர் பேர் வைக்கிறாரு, ஒன்னா சாப்பிட்றாங்க, ஒன்னா எல்லாமே அந்த பணத்தை கூட தூக்கிட்டு ராமன் போறாரு.
ம் ம் ம். ஆமாம்.
ஆனால் கடைசி என்ன செய்றாரு, தேர்தல் வரும்போது இவர் மேல வந்து ஒரு அபாண்டமா பழி சொல்லுகிற நிலை தானே இருக்கு.
ம் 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 ம்.
இந்த மாதிரி தான் பயன்படுத்துவாங்க அப்படின்றத கவிதா முரளிதரன் சொல்லியிருந்தாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ம். அதே மாதிரி.
ஆனால் அதையும் ஓவர் கம் பண்ணி அந்த மக்களையும் எஜுகேட் பண்ணி thirumavalavan தான் இந்த மக்களுக்கான தலைவர் அப்படின்றத கொண்டு வந்திருக்காரு.
ம் ம் ம். ஆமாம். இன்னொரு அதில் வந்து நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கு தோழர். அதாவது நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க, இது நாள் வரைக்கும் திருமானுடைய அறிக்கையும் சரி மேடை பேச்சுகளும் சரி, இந்த சாதியை சார்ந்தவன் தான் இந்த வன்கொடுமையை செஞ்சான்னு சொல்லி எங்கேயுமே சாதி பேரை பயன்படுத்தின கிடையாது,
ம் அவர் பேர் சாதி ஒழிக்கணும்னு போராடுறாரு.
பயன்படுத்தினே கிடையாது தோழர்.
சாதி
ஆனால் அதான் சொல்றேன், ஆனால் அவர் எங்கேயும் பயன்படுத்தினது கிடையாது. ஆனால் அவரை வீழ்த்துவதற்காக பல நபர்கள் வந்து குறிப்பிட்ட அந்த சாதியை சொல்லி அவருக்கு எதிராக இருக்கிறாங்கன்ற மாதிரி கட்டமைக்கிற வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க.
அரசியல்ல வந்து பார்த்தோம்னா எதுவுமே
இப்போ புல்லட்டில் போனவனை வந்து வெட்டிடுறாங்க.
ஆமா
ஆனால் திருமானம் பதிவு பண்ணது என்ன பண்ணாரு, சாதி வெறியர்கள் தான் பதிவு பண்ணாரு. ஆனால் சமூக வலைத்தளம் நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, இந்த சாதியை சார்ந்தவங்க வந்து வெட்டிட்டான்னு சொல்லி இவங்க குதிச்சுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க. அதாவது திருமாறனுக்கு எதிராக அந்த சாதி வெறியினுடைய கம்யூனிட்டி எல்லாத்தையுமே எதிராக திருப்புறதுக்காக வேலை பார்க்குறானுங்க. அண்டர் கிரவுண்டில் இணையதளத்தில் வேலை பார்க்குறாங்க.
ஒரு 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 இந்த நீங்க சொன்ன இல்லை ஒரு விஷயம், சின்னதுரை அப்படின்ற ஒரு மாணவன் வந்து அதிக மார்க் எடுத்ததற்காக வந்து வெட்டு வீடு புகுந்து வெட்டுறான்.
ஆனால் அதெல்லாமே ஓவர் கம் பண்ணியிருக்காருன்ற. ம் ம். ஆமாம். ம்
அப்போ தலைவர் திரும்ப அதில் ஒரு பதிவு செய்தார்.
ம் ம்
என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வெட்டிட்டு இவனும் பாதிச்சிடறான், அவனும் படிக்கக்கூடிய மாணவர்கள், அவனுடைய எதிர்காலத்தை யோசித்த ஒரு தலைவர் thirumavalavan மட்டும்தான்.
ம் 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 ம். ஆமாம் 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 ஆமாம்.
வெட்டுறான் இல்லையா, இவனும் கல்வி படிக்கிறான், இவனுடைய எதிர்காலம் என்ன ஆகுறது, பாழாக போய்விடுமே அப்படின்ற ஒரு அக்கறை எடுத்த ஒரு தலைவர் thirumavalavan.
ம் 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 ம்
அவர் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைன்னு தான் சொல்றாரு.
ம் ம்
அவர்கிட்ட சாதி அப்படின்றது கிடையாது.
ம் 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 கண்டிப்பாக. அதே மாதிரி இதில் கவிதா முரளிதரன் அவர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் சொல்கிறாங்க. இது நம்மளுடைய வீடியோட இறுதியாக கூட வச்சுக்கிடுவோம், சரிங்களா? அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கிட்டத்தட்ட 1999லேருந்து நான் வந்து இந்த இந்த இதில் இருக்கேன், இந்த இயக்கத்தை ஃபாலோ பண்ணுறேன்.
இயக்கத்தை ஃபாலோ பண்ணுறேன்.
நான் வந்து ஜேர்னலிஸ்ட்டாக வந்துருக்கிறேன். ஆஃப் டியூட்டியாகவும் விசிகாவுடைய ஆக்டிவிட்டீஸ் வந்து கவனிச்சிருக்கேன், ஆன் டியூட்டியாகவும் விசிகாவுடைய ஆக்டிவிட்டீஸ் கவனிச்சிருக்கேன். ஆனால் நான் கவனிச்சதில் எல்லா சாதியை சார்ந்தவர்களும் சாதியை சார்ந்த இளைஞர்களுமே திருமாவளவனை வந்து ரோல் மாடலாக எடுத்திருக்கிறாங்கன்னு பதிவு பண்ணுறாங்க.
The role model of Indian politician கூட சொல்லலாம்.
ஆமாம், அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இவங்க பதிவு பண்ணுற விட என்னன்னா, எல்லா சாதியை சார்ந்தவங்களும் ரோல் மாடலாக எடுத்திருந்திருக்காங்க, இதை நான் என் கண் கூட நான் பார்த்துருக்கேன்னு பதிவு பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படியாச்சும் வந்து நீங்கள் எங்கள் கூட்டணி தான் இருக்கணும் அப்படின்றத வந்து அவங்க ரொம்ப விரும்பி அழைக்கின்ற காட்சியெல்லாம் பார்க்குறோம். ஒரு காலகட்டத்தில் வந்து திருமானே வந்து இந்த கூட்டணியில் இருந்தாருன்னா வாக்கு விழுகாதுன்ற மாதிரி காலங்கள் போய் இன்னைக்கு திருமானே வந்து எங்கள் கூட்டணிக்கு வந்தால் தான் வெற்றி பெறுவோன்ற மாதிரி சூழல் மாறி இருக்கு இல்லையா?
ஆமா, நீட்டு வந்து கூடாதுன்னு போராட்டம் பண்ணது தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் தான்.
அதை அவங்க பதிவு பண்ணுறாங்க. ம்
ஓபிசி மக்கள் வந்து மருத்துவ படிப்புல வந்து அந்த இடஒதுக்கீட்டை பறிச்ச போது நாடாளுமன்றத்தில் அதை முதல் குரலாக எழுப்பி பேசிய நபரும் விடுதலை சிறுத்தைகள் தான்.
ம் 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 ஆமாம்.
NPR, NRC, CA சட்டத்தை வந்து நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம், நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லும்போது வந்து இந்தியாவே போராட்டம் பண்ணாலும் கூட, ஆனால் ஏறக்குறைய 25 லட்சம் பேரை திரட்டி திருச்சியில வந்து பார்த்தோம்னா தேசம் காப்போம் என்கின்ற பேரணி நடத்தியவர் அண்ணன் thirumavalavan அவர்கள் தான்.
ம் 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 பேரணி நடத்தி காமிச்சார். ம் Thirumavalavan தான். ஆமாம்.
குறிப்பா இஸ்லாமியர்களுக்காகவும் இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்காக போராடிய தலைவரும் அண்ணன் thirumavalavan மட்டும்தான்.
ம் அப்போ அந்த இளைஞர்கள் வந்து ஏற்றுக்கிறதானே செய்வாங்க.
ஆமா, அதனால ஏத்துக்கிறதான்னு சொல்லுவாங்க.
அதான் அவங்க வந்து அவங்க கவனிச்சிருக்காங்க அந்த விஷயத்தை, அதையும் அவங்க பதிவு பண்ணுறாங்க.
ஆமா, இல்ல போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வந்து பார்த்தோம்னா முஸ்லீம்களா இருக்கட்டும், அதே மாதிரி பட்டியல் சமூகம் இருக்கட்டும், பிசி மக்களுக்காக இருக்கட்டும், இந்த நிதியை குறைக்கிற பொழுது இந்த நிறைய போன வருஷம் கொடுத்தோட இந்த தடவை குறைச்சிருக்கீங்க, அதே நிதியை கொடுங்க அப்படின்ற வந்து அழுத்தம் கொடுத்த ஒரு தலைவர் thirumavalavan மட்டும்தான்.
Thirumavalavan தான். ஆமாம் ஆமாம்.
தமிழ்நாட்டில் வந்து ரயில்வே துறையில வந்து தமிழ் தெரியாதவன் வந்து தமிழ் எழுதி பாஸ் பண்ணிட்டான், இது ஒரு ஸ்கேம், ஊழல் நடந்திருக்கு, இதை கண்டுபிடிச்சு அம்பலப்படுத்தி அதை நாடாளுமன்றத்தில் உடைச்சவர் thirumavalavan தான்.
ம் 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 ம்
அதே மாதிரி வந்து அல்லாஹ் அக்பர் ஜெய்பீம் அப்படின்றத வந்து இன்னைக்கு வந்து நாடாளுமன்றத்தை முழங்கினாரு.
ம் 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 ம்
இந்திய வரலாற்றிலே வந்து நாடாளுமன்றத்தில் வந்து அல்லாஹ் அக்பர் ஜெய்பீம் யாருமே முழங்கல. அது எதுக்காக முழங்கினாங்க?
ம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக.
மதம் தான் காரணம். இங்க வந்து சனாதன வேறுண்டு கர்நாடகத்துல மாணவர் ஒரு பெண்ணை விரட்டுறாங்க, அல்லாஹு அக்பர் என்று கோஷம் எழுப்புறார்கள்.
ம் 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 ம்
இந்த கோஷத்தை அந்த மக்களுடைய உணர்வுகளை நாடாளுமன்றத்தில் பதிய வைச்ச தலைவர் Thirumavalavan மட்டும்தான்.
ம் Thirumavalavan. So அதனால தான் எல்லா கம்யூனிட்டி சார்ந்தவங்களும் சரி திருமாவளவனை ஆதரிக்க தானே செய்வாங்க. எல்லா கம்யூனிட்டி சார்ந்தவங்களும்
இல்லப்பா, அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் நிதி தராட்டி கூட அவர் தான் எங்க மாநிலத்துக்கு நிதி கொடுக்கணும் அப்படின்ற பேசுறது அண்ணன் திருமாதானே.
சமூக வலைத்தளங்கள்ல என்னதான் இருந்தாலுமே வந்து சில அதிருப்திகளை எல்லா கட்சியிலும் விசிகாக்காரங்களும் வெளிப்படுத்தினாலும் கூட இன்ன வரைக்கும் கூட சனாதன சிந்தனைகளுக்கு எதிராக இவங்க தான் நிற்கிறாங்க.
ஆமா, ஆண்ட கட்சியும் நிக்கல, ஆளுங்கட்சியும் நிக்கல.
மற்ற கட்சிகளோட இவங்க தான் நிற்கிறாங்க.
பெரிய லெவலில் வந்து பார்த்தோம்னா பார்ப்பனிய எதிர்ப்பை மட்டும் பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் கூட, ஆனால் சாதி ஒழிப்பை பேசுவதற்கு இங்கே யாரும் முன் வரல.
ம் ம்
ஆனால் அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகத்தான தலைவர் அண்ணன் திருமாதான்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ அதனுடைய விளைவுகளால் தான் இன்னைக்கு இளைஞர்கள் முதற்கொண்டு vck வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி
எல்லா சமூக இளைஞர்களும் Thirumavalavan ஐ ஃபாலோ பண்ணுகிறார்கள். அதான் விஷயம்.
அதான் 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 அதை தான் அவங்க பதிவு பண்ணுறாங்க. எல்லா இளைஞர்களும், எல்லா சாதியை சார்ந்த இளைஞர்களுமே அண்ணன் Thirumavalavan ஐ ஃபாலோ பண்ணுறாங்கன்ற பதிவு பண்ணுறாங்க. ஸோ வந்து இன்னைக்கு வந்த இந்த பேட்டி என்பது, புதிய தலைமுறையில் வந்த பேட்டி என்பது கண்டிப்பான முறையில் விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். ஸோ அவங்க ஒரு 10 நிமிஷம் வீடியோ தான், ஆனால் 10 நிமிஷம் வீடியோவில் அவங்களுடைய பார்வையில் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பட் நாம் vck வை தொடர்ச்சியாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறனால நமக்கு இவ்வளோ பார்வைகள் இருக்குது, இவ்வளோ பாயிண்ட் இருக்குன்ற காரணத்துக்காக தான் இந்த வீடியோ வந்து நம்ம பதிவேற்றம் பண்ணியிருக்கோம். ஸோ தொடர்ச்சியாக செய்திகளை பரவலாக்கம் பண்ணுவோம் என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.